ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிடயுக சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். திருக்கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த டேட்டு டைமு இதெல்லாம் சொல்லிட்டேன். செல்வம் பெருக வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ முழு பதிவு. பொதுவாகவே இந்த திருவண்ணாமலை தீபம் அப்படின்னா வீடு முழுக்க விளக்கேற்றி அதில் அழகாக குழந்தைங்களை விளையாடும் போது அது ஒரு மங்களகரமான மகிழ்ச்சிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பத்து நாட்கள் இது விழாவாக திருக்கார்த்திகை தீப திருவிழா எல்லாத்தாலும் கொண்டாடப்படுகிறது. அந்த பத்து நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனி காண்பதுடன் மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு முன் கோவிலில் வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நடக்கும் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தை இன்றைக்கு மிக சிறப்பாக காண முடியும். கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு மாலையில வீடுகளில் தீபம் ஏற்றிட்டு இறைவனின் வடிவமாக அது பார்க்கறது வழக்கம். இந்த வீடுகளை தீபம் ஏற்றும் போது எத்தனை, அது எந்தெந்த முறையில் ஏற்றணும், எத்தனை தீபங்கள் ஏற்றணும், எந்தெந்த இடங்களை ஏற்றணும் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே நம்ம அனைவருக்கும் நினைவில் வருவது திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம், வீடுகள் தோறும் ஏற்றப்படும் தீபங்களும். வழிபாட்டு முறையில தீபம் ஏற்றி வழிபாடுது அப்படின்றது சக்தி வாய்ந்த வழிபாடாகவே பார்க்கப்படுகிறது. சாதாரண இறைவனை வழிபடும் போது மந்திர ஜபம் செய்வதை விட ஒரு ஒரே ஒரு அகல் விளக்கை இறைவன் முன்பு ஏற்றி வைத்து வழிபட்டாலும் மந்திர ஜபம் செய்தாலும் இரு மடங்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களின் வடிவாக எங்கும் நிறைந்திருக்கிறார். யார் எந்த வடிவத்தில் நினைத்து வழிபடுகிறாரோ அவருக்கு அந்த வடிவத்திலே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக நமது ரொம்ப நாளாக சொல்லப்படுகிறது. இந்த தீபம் ஏற்றி வழிபட காரணம் என்ன அப்படின்னா, இறைவன் ஜோதி வடிவமான என்ற உண்மை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுக்கும் தங்களுள் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்படும் போது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஈசன் ஜோதி சொரூபமாக காட்சியளித்த திருநாள் தான் இன்னைக்கு கார்த்திகை மாத பௌர்ணமி. இதை போற்றும் விதமாக இந்த நாளில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. அதே போல மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியது கார்த்திகை மாதத்துல தான் அப்படிங்கிறது. அதன் நினைவாக வைணவ தலங்கள்ல பஞ்சரா பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். திருக்கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அருணாச்சலேஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள அண்ணாமலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டு அது தரிசனம் செய்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது நமக்குள் ஒரு வழக்கமாக இருக்கிறது. சிவபெருமான் நம்முடைய வீடுகளில் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் இருக்கிறது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரத்தை அன்றைக்கே திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த அன்றைய தினம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கி டிசம்பர் பதினாலு தேதி காலை நாலு ஐம்பத்தாறு வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. இந்த திருக்கார்த்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் சிறப்புகள் கார்த்திகை மாத சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷம் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். அந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக கார்த்திகை தீப திருவிழா முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலே, சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்திலே, மகாலட்சுமி மகாலட்சுமிக்கு உரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில அமைந்திருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் தீபம் வழிபாடு செய்வது மிக மிக விசேஷம். அது அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் பல மடங்கு அதிகமான பலனும் சிவன் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டு வாசல்ல துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எந்தெந்த இடங்கள்ல எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பது பலருக்கும் தெரியாது. விளக்குகள் எண்ணிக்கையும் விளக்கேற்ற முறையும் அப்படின்னு பார்க்கும்போது எந்த அளவு வீடு இருந்தாலும் மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது சரியான முறை. அதற்கு மேல் விருப்பம் உள்ளவர்கள் அதிகபட்சம் நூறு விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பதாகும். மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு பஞ்சு திரியில விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சுவாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபடலாம். முதல்ல விநாயகரை வழிபடணும், அதுக்கப்புறம் குலதெய்வத்தை வழிபட்டு அதன் பிறகு உங்களுடைய பரமேஸ்வரன் ஈஸ்வரனை நினைத்து வழிபடலாம். ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டவோ எண்ணெய் ஊற்றவோ கொண்டு இருக்கக்கூடாது. அது தானாகவே குளிரும் முறை அப்படியே விட்டுவிட வேண்டும். அகல் விளக்குக்காக இருந்தாலும் வெறும் தரையில வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெத்திலை அப்படின்னு சுபிச்சை தரக்கூடிய ஏதாவது ஒரு இலை மீது வைத்து தான் இதை ஏற்ற வேண்டும். முதலில் வாசல் கோலத்தின் மீது வைத்து விளக்கு, பிறகு நிலைவாசல் வைத்து விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கு எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அதன் பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். வாசல் எந்தெந்த இடத்துல எத்தனை விளக்கு வைக்கணும்? வாசல் கோலத்தின் மீது ஐந்து விளக்குகள், குத்து விளக்கை ஐந்து அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். நிலைவாசல்ல ரெண்டு விளக்கு, வாசப்படியில நாலு விளக்கு, திண்ணை மாடம் அல்லது ஜன்னல் ஆறு விளக்குகள், வீட்டின் நடுக்கூடம் ரெண்டு விளக்கு, பூஜை அறை ரெண்டு தீபம், சமையல் அறையில ரெண்டு தீபம், வீட்டிற்கு பின்புறம் மூணு விளக்கு, வீட்டிற்கு வெளியில் யம தீபம் ஒரு விளக்கு. இப்படி இந்த விளக்குகளை நீங்கள் சரியாக ஏற்ற வேண்டும். சில பேருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ரெஸ்ட் ரூம் சொல்கிற அந்த வாஷ்ரூமும் பாத்ரூம்க்கெல்லாம் வைக்கிறதே இல்லை. அதெல்லாம் வைக்கணும். வச்சா எங்கேயுமே ஒளி நிறைந்திருக்க வேண்டும். அந்த நாளில் இந்த இடத்துல வைக்கக்கூடாது, அந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு இல்லை, பாத்ரூம்லேயும் வைக்கணும், கழிவறையிலும் வைக்க வேண்டும். ஒரு தீபமாவது எடுத்து வைக்க வேண்டும். அது மாதிரி முக்கியமாக இது உண்டு. அதே மாதிரி உங்களுடைய மாடம், ஜன்னல் எல்லாத்துலேயும் வைக்கணும். அப்போதான் வந்து ஜோதி வடிவமான அந்த சிவபெருமான் உங்கள் வீட்டுக்கு வந்து முழு அருள் உங்களுக்கு கொடுப்பார். மகாலட்சுமியோடைய சொரூபம், முருகப்பெருமானுடைய ஆசி அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு சேர இந்த நாளில் கிடைக்கிறது மிக உன்னதமான நாள். அந்த நாளை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி அடைய, பிரம்மாண்ட வெற்றியை அன்றைக்கு அடைய எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இது போல இன்னொரு ஒரு நல்ல பதிவுகளில் இனி வரும் காலங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.